கழிவுநீர் வெளியேறி தொற்றுநோய் ஏற்படும் அபாயம், நடவடிக்கை எடுக்குமா சுகாதாரத்துறை? கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலையில் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக மாசாணியம்மன் கோவில் திகழ்கிறது. இக்கோவிலுக்கு தினசரி 1000க்கும் மேற்பட்டோர் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து தரிசனம் வருவது வழக்கம். மேலும் பொள்ளாச்சி சேத்துமடை சாலையில் தினசரி 1000க்கும் மேற்பட்ட 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. மாசாணியம்மன் கோவில் எதிரில் தனியாருக்கு சொந்தமான 2 ஹோட்டல்களில் இருந்து கழிவுநீர் வெளியேறி நெடுஞ்சாலையில் ஆறு போல் ஓடுகிறது. இக்கழிவு நீரால் பாதசாரிகளும் பக்தர்கள் மற்றும் குழந்தைகள் நடந்து செல்லும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. 2 நாட்களாக கழிவுநீர் வெளியேறி வரும் சூழ்நிலையில் நெடுஞ்சாலைத்துறையும் பேரூராட்சி நிர்வாகமும் கண்டுகொள்ளாமல் இருப்பது மனவேதனையாக இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் குமுறுகின்றனர். மேலும் இக்கழிவு நீரால் தொற்றுநோய் ஏற்படும் முன் அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. இதுகுறித்து இந்து முன்னணி நிர்வாகியான நந்தகுமார் கூறியதாவது:
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர், கோவை தெற்கு மாவட்டம். இப்போது ஆனைமலை பகுதி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மாசாணியம்மன் கோயிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான மக்கள் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வர்றாங்க. ஆனால் அவங்க பஸ் ஏறி இறங்குற இடத்துல பஸ் நிலையம் ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் ஆர்ச் எதிர்கால இருக்கிற பஸ் நிலையம் பக்கத்தில் கழிவு நீர் பார்த்தீங்கன்னா 2 தனியார் ஹோட்டல்கள் இருந்தும் பக்கத்தில் இருந்தும் இந்த கழிவு நீரானது ரோட்டில் போயிட்டு இருக்குது. இதை வந்து நாங்கள் பல முறை சொல்லிட்டோம். இந்த மாதிரி ரோட்டில் போகிற கழிவு நீர்னால இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் இருக்குது. இங்கே பாதசாரிகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டெய்லி இதில் நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு கூட மிக பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிலவிட்டு இருக்கும்போது இதை பல முறை நாங்கள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியாச்சு. பேரூராட்சி நிர்வாகத்திலேருந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியாச்சு, யாருமே பார்க்கல. இதை வந்து பேரூராட்சி நிர்வாகமோ நெடுஞ்சாலைத்துறையோ இல்லை சுகாதாரத்துறையோ இதை வந்து முதல்ல முன்னின்று இந்த வந்து சீக்கிரமாக எங்களுக்கு ரெடி பண்ணி தரணும் அப்படிங்கிறத நாங்கள் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். அவ்வாறு நடக்கவில்லை என்றால் இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக மிக பெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி இதுக்கான தீர்வு காணப்படும் என்பதையும் இதன் மூலிமா நாங்கள் தெளிவுபடுத்திக்கிறோம். வருங்காலங்களில் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிலவாமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு சுகாதாரத்துறைக்கு முக்கியமாக இருக்குது. அந்த சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்கள் இங்கே வந்து பார்த்து இதை வந்து சீக்கிரமாக எங்களுக்கு ரெடி பண்ணி தரணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சார்பாகவும் இந்து முன்னணி சார்பாகவும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.